இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு செய்த துரோகத்தினால் என்று அல்லோலப்பட்டு அவதிப்பட்டு ஈரோடு கிழக்கு தொகுதியில் ப- பலிகடாக்கப்பட்ட அவல நிலையில் இருக்கின்றார். ஆஹ் அவல நிலையில் இருக்கின்றார் வந்து சந்திரகுமார் அவர்கள். வி சி சந்திரகுமாருக்கு ஆஹ் ஈ- ஈரோடு கிழக்கு தொகுதியில் காவு வாங்கப்பட்ட அரசன் ஒன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளுங்கிற மாதிரி காலத்தால் ஒரு எட்டு நா- எட்டு மாத எம்எல்ஏ. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த தேர்தலில் அவர் நிற்கும்போது அவர் பட்ட அசிங்கங்கள், அவமானங்கள் அவரே சொல்கின்றார். எங்க எங்களுக்கு வந்து சீதா மா நான் தமிழர் கட்சி போன்ற சீதாலட்சுமி போன்றவருடன் போட்டி போட வேண்டிய அவல நிலை. அதாவது ஒரு பெண்ணிடம் போட்டி போட வேண்டியது அவல நிலை என்றால் ஆஹ், உங்களோடு எவ்வளோ உயர்ந்தவர் சீதாலட்சுமி. ம- சீதாலட்சுமி அந்த கட்சியோடு சேர்ந்தவர், ஒரு பெண் என்றவர், படித்தவர், பண்பாளர். உங்களை போல மூட நம்பிக்கை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிட்டு போல உங்களை போன்று வளர்த்து விட்டவர்களுக்கு வந்து நெஞ்சில பாயல, வளர்த்து விட்டவர்களுக்கு கொற்றல, உங்களை வந்து அந்த சட்டசபையில் முன்னிலை கொடுத்து கொறடா கொடுத்து உங்களை முன்னிலைப்படுத்தி முன்னிலைப்படுத்தி கேப்டன் அவர்களுக்கு துரோகம் செய்து விட்டு போல கேப்டன் அவர்களுக்கு அஹ், வியாபாரம் செய்துவிட்டு போய் வந்து ஒரு பெரிய அந்த கட்சிக்கு ஒரு பின்னடைவு ஏற்படுத்தி காலம் முழுவதும் ஒரு மரணத்துக்கு காரணமாக அமையவில்லை. நீங்கள் செய்த துரோகம் லிஸ்ட் ஒரு பக்கம் போகும். இப்போ நீங்கள் போயிருக்க கட்சிக்கு எந்த விதமான உண்மையும் இருக்க போகிறதுல காலம் மாறினா திருப்பி மறுபடியும் எலும்பு எடப்பாடி கிட்ட எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் தான் நினைப்பீங்க. இப்போ இருக்கிற கட்சி கடுக்காக கொடுக்கக்கூடிய ஆள் தான். எனக்கு வந்து கேப்டனோட அரசியல் நன்றாக தெரியும். உங்கள் அரசியல் தான் தெரியுமே. பச்சோந்தி அரசியல், பரதேசி அரசியல், ஆஹ், பாதியில் விட்டுட்டு போகிற அரசியல், துரோக அரசியல் ஊர் உலகத்துக்கே தெரியும், ஈரோடு மக்களுக்கும் தெரியும். பணத்தால் எதனால் வேணாலும் வெல்லலாம். ஆனால் உங்களோடு பத்து மடங்கு இல்லை நூறு மடங்கு உயர்ந்தவர் ஆஹ், சீதாலட்சுமி என்பதுதான் சொல்ல வேண்டும். அவர் தான் நினைத்துக் கொண்டு உங்களோடு போட்டியிடும் பொழுது கேவலமான ஒரு அரசியல் இருக்கணும். உங்களை போன்ற ஒரு துரோகியோடு, உங்களோடு போன்ற ஒரு மானங்கெட்டவரோடு, உங்களோடு வந்து ஒரு துரோ ஒரு ஒரு உண்மையில்லாத ஒரு மனிதரோடு போட்டியிட வேண்டும் வேண்டிய அவல நிலைக்கு அந்த சீதாலட்சுமி தான் உருவாகினார். அவருடைய படிப்பு என்ன, அவருடைய உயரம் என்ன? ஆகவே ஈரோடு மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். துரோகிக்கு வாழ்க்கையா ஒரு பெண் உரிமை ஒரு ஆரம்பிக்கும் போது ஒரு பெண்ணை வந்து தப்பாக பேசிவிட்டு, தாய் குலத்தை தப்பாக பேசிவிட்டு எப்படி தான் ஓட்டு கேட்க போகின்றாரோ என்னமோ தெரியவில்லை. இதற்கு நான் உடனடியாக பதில் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். இது வந்து நான் எந்த கட்சிக்கும் ஆஹ், ஆதரவாக சாதகமாக பேசவில்லை. வி சி சந்திரகுமார் என்ற ஒரு துரோகிக்காக மட்டும் இந்த பதிலை சொல்லுகின்றேன் என்பதை. இன்னும் எவ்வளவு எவ்வளவு அவமானப்படுகின்றார், எவ்வளவு அவலோட அல்லோலப்படுகின்ற போகின்றார், எவ்வளோ எவ்வளோ கீழ்த்தரமான ஒரு விஷயத்துக்கு போக போகின்றார் என்பதை கேப்டன் ஆத்மா மேலே இருந்து பார்த்து கொண்டிருக்கும். மன்னிக்கவே மன்னிக்காது என்ப செய்தி என்று உங்களுக்கு சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறும் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.